வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி. சத்தியமங்கலம் பிரசித்தி பெற்ற வேலுகோபால் சாமி ஆலயத்தில் சொர்க்கவாசல் திறப்பு விழா. சத்தியமங்கலம் பிரசித்தி பெற்ற வேலுகோபால் சாமி ஆலயத்தில் சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவையொட்டி கோவிலில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ கஸ்தூரி ரங்கநாதருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. காலை 5 மணிக்கு சாத்துமுறை நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து 4000 திவ்ய பிரபந்தம், திருப்பாவை மற்றும் ஆண்டாள் பாசுரங்கள் பாடி சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு அதிகாலை 5:45 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. பக்தர்கள் புடைசூழ மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சப்ரத்தில் உற்சவர் வேணுகோபால சுவாமி எழுந்தருளி பரமபதவாசல் வழியாக புறப்பாடாகி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ரங்கா கோவிந்தா என பக்தி பரவசம் பொங்க பரமபதவாசல் பிரவேசம் செய்தனர். சொர்க்கவாசல் சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நீண்ட வரிசையில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் காத்திருந்தனர்.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and 9566980521. Divi's beauty parlour and training centre. அஞ்சும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. 638401, 81481 75756 and 9442131714. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், சத்தியமங்கலம். Call 9486266954.
Ponnagar Mysore NH ரோட்டில் அமைந்துள்ளது. DTCP அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு செல் 7788992914.